الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அவன் நம் மீது கடமையாக்கியிருக்கின்ற இந்த ஜும்மா தொழுகையை நிறைவேற்றுவதற்காக நாம் அனைவரும் ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த உலகத்துல எத்தனையோ மதங்களும் மார்க்கங்களும் கடவுள் கொள்கையை சொல்லக்கூடிய எத்தனையோ சித்தாந்தங்களும் இருந்தாலும் நம்முடைய மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கமும் அதை பின்பற்றக்கூடியவர்களுக்கும் எதிராக நடக்கக்கூடிய சதி செயல்கள் மற்ற மார்க்கத்திலே இருக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா உலகளாவிய அளவுல நீங்க யோசிச்சு பாருங்க. நம்ம வந்துட்டு நம்மளுடைய நாட்டை மட்டும் நம்ம யோசிக்காம உலகளாவிய அளவுல நீங்க யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா எந்த ஒரு மார்க்கமும் எந்த ஒரு மதத்துக்குமே எதிராக இவ்வளவு தூரம் வன்மம் இருக்குமா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. எந்த உலகத்துல எந்த இடத்துல போர் நடந்தாலும், எந்த இடத்துல உள்நாட்டு கலவரங்கள், அந்த நாட்டில் ஏற்படக்கூடிய உள்நாட்டு கலவரங்களாக இருந்தாலும் அல்லது ஏதோ ஒரு அடிதடி சண்டைகளாக இருந்தாலும் எதை மையப்படுத்தி இருக்கும் அப்படின்னு சொன்னா இஸ்லாத்தையோ அல்லது அதை பின்பற்றக்கூடியவர்களையோ மையப்படுத்தி தான் அந்த சண்டைகள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஏதாவது ஒரு மார்க்கம், கிறிஸ்தவ மார்க்கத்தையோ அல்லது பிற மார்க்கத்தையோ எதிர்த்து இந்த அளவுக்கு போர் செய்யக்கூடிய குணங்களோ அல்லது எதிர்க்கக்கூடியவர்களோ இந்த உலகத்தில் இருக்கிறார்களா அப்படின்னு சொன்னா நிச்சயமாக இல்லை. நல்லா யோசிச்சு பாருங்க. நடக்கக்கூடிய போர்கள் விதிவிலக்காக சில போர்கள் இருக்கலாம். ரஷ்யா யுக்ரைன் போர் அப்படிங்கிறது இஸ்லாமத்துக்காகவோ இஸ்லாமியர்கள் இஸ்லாமிய இஸ்லாத்தை தழுவக்கூடியவர்களுக்கு எதிராகவோ நடக்கக்கூடியதல்ல. அது போன்ற சில போர்கள் விதிவிலக்காக இருக்கலாமே தவிர, ஆனால் பெரும்பாலான சண்டைகள், பெரும்பாலான போர்கள் இந்த இஸ்லாத்தை ஒழிக்க வேண்டும் என்பதற்காகவும் இஸ்லாமியர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காகவுமே கங்கணம் கட்டி கொண்டு நாம் சிந்தனைக்கு கூட எட்டாத அளவுக்கு அவர்கள் சதி வேலைகள் செய்வதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த அளவுக்கு இந்த மார்க்கத்தையும் இந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்களையும் எதிர்க்க வேண்டிய காரணம் என்ன?
எதற்காக இப்படி எதிர்க்கிறார்கள் என்று சொன்னால், நம்முடைய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய கடவுள் கொள்கை நிறைய சொல்லலாம். அதாவது வந்துகிட்டு இந்த மார்க்கத்தை அழிப்பதற்காக அவர்கள் சொல்லக்கூடிய காரணங்கள் அதிக அதிகம் அதிகம் சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய காரணங்கள் உண்டு. ஆனால் குறிப்பிட்டு இப்ப சொல்ல வேண்டும், பிரதானமான சில காரணங்களை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், முதல் காரணமாக கடவுள் கொள்கையை நாம் முன்னிறுத்தலாம். கடவுள் கொள்கை, நாம் சொல்லக்கூடிய கடவுள் கொள்கை அப்படிங்கிறது வேற எந்த ஒரு மதத்திலையும் சொல்லாத ஒரு கடவுள் கொள்கை. அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான் இல்லையா, ஆஹ் சூரா இக்லாஸ்ல குல்ஹு அல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் லம் யது வ லம் யூலத் வ லம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இந்த ஒரு வார்த்தை, இந்த ஒரு வசனம், இந்த ஒரு அத்தியாயம் மற்ற அனைத்து மதங்களையும் விட வேறுபடுத்தி காட்டக்கூடியதாகவும் உண்மையை சத்திய வழியில் சொல்லக்கூடியதாகவும் இருக்கிறது. கடவுள்னு சொன்னா யாருங்க? ஒரு கடவுள்னு சொல்றோம், நம்மை படைச்சான், இந்த உலகத்தை படைச்சிருக்கான், இந்த பூமியை படைச்சிருக்கான், சந்திரனை படைச்சிருக்கான், சூரியனை படைச்சிருக்கான், அகில உலகத்தையும் படைச்சிருக்கான். இவரை கடவுள்னு சொல்றோம். இந்த கடவுளுக்குன்னு ஒரு தன்மை இருக்கா இல்லையா? இப்போ ஒரு ஐடி வேலையில செய்யறாங்க அல்லது ஒரு இன்ஜினியர் இருக்காரு அப்படின்னு சொன்னா அவருக்குன்னு ஒரு தன்மை உண்டு. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சிறு வேலைகள் செய்வதற்கு கூட ஒரு தன்மை உண்டு. அவர் இன்ஜினியர் படிச்சிருக்கணும், இப்படி இருக்கணும், இந்த வேலை பார்க்கணும், அப்படிதான் வந்துகிட்டு அவர் இன்ஜினியர்னு ஏத்துப்போம். சிவில் இன்ஜினியர் அப்படின்னு சொன்னா அவர் கட்டடம் கட்டுறதுக்கு இவரை நம்ம செலக்ட் பண்ணுவோம். ஒரு கடவுள்னு சொன்னா கடவுளுக்குன்னு ஒரு பண்பு இருக்கும்ல, அந்த பண்பை நம்மளுடைய மார்க்கம் சொல்வது போன்று எந்த ஒரு மார்க்கமும் சொல்வதில்லை. குல்ஹு அல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவன் தான். கடவுள்னு சொன்னா ஒருவன் தான் இருக்க முடியும். இது இந்த வாக்கியம், இந்த கொள்கை பிற கடவுள்களை வணங்கக்கூடிய, அதாவது பல்வேறு கடவுள்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு எதிரான ஒரு சொல் எதிர்க்கப்படுகிறது. இந்த மார்க்கம், இந்த இஸ்லாம் எதிர்க்கப்படுகிறது. அதே போல ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா, இந்த மார்க்கத்தில் பின்பற்றக்கூடிய ஏதாவது ஒரு புரோகிதர் இருக்கிறாங்களா? நமக்கும் இறைவனுக்கும் இடையில ஏதாவது ஒரு புரோகிதர் இருக்கிறாங்களா? யாராவது கொண்டுதான் நாம வந்துட்டு அல்லாஹ்விடம் துவா கேட்க வேண்டுமா? நமக்கு ஒரு தேவை இருக்கிறது, அந்த தேவையை கேட்கணும் அப்படின்னு சொன்னா நாம வேற யார்ட்டையாவது போய் எனக்காக நீங்க வந்துட்டு இறைவனிடத்தில் பிரார்த்தியுங்கள், இறைவனிடத்துல கேட்டு எங்களுக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி நாம ஏதாவது சொல்லணுமானா நிச்சயம் சொல்ல தேவையில்லை. நாம நேரடியாக கேட்க வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், உங்களுடைய முன்னெற்றியின் அருகில் நான் இருக்கிறேன். கிட்ட எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா நாம நம்மளுடைய நிழலை கூட கொஞ்சம் தூரம் தான் இருப்போம். ஆனா அல்லாஹ் தஆலா அதை விட நெருக்கமாக இருக்கிறேன் என்று சொல்லி பிரார்த்திப்பவன் என்னிடமே பிரார்த்திக்கட்டும் என்று சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். புரோகிதர் நடுவுல மீடியேட்டர் கிடையாது. டைரக்டா நாம வந்துகிட்டு அல்லாஹ் கிட்ட, நம்மளை படைத்த இறைவன் கிட்ட நாம பேச முடியும். அப்படிப்பட்ட கொள்கையை சொல்லக்கூடியதாக இந்த மார்க்கம் இருக்கிறது. அது பிற மக்கள், பிற மதம் சொல்லக்கூடிய கொ-, கடவுள் கொள்கைக்கு எதிரானதாக இருப்பதால அதை முக்கியமாக எதிர்க்கக்கூடியதை நாம பார்க்கிறோம். அடுத்ததா முக்கியமா சொல்லணும் அப்படின்னு சொன்னா சகோதரத்துவம். இஸ்லாம் சொல்லக்கூடிய சகோதரத்துவத்தை எந்த ஒரு மார்க்கமும் சொன்னது கிடையாது. ஏதாவது ஏற்ற இறக்கம் இருக்கா? இந்த மார்க்கத்துல பிறப்பின் அடிப்படையில நீ உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன் என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மை, ஒரு கொள்கை இருக்கிறதா என்று சொன்னால் நிச்சயமாக கிடையாது.
நேற்று இஸ்லாத்துக்கு வந்து இன்னைக்கு இஸ்லாத்துக்கு வந்திருப்பாரு. இன்றைக்கு இஸ்லாத்துக்கு ஒருத்தர் வருகிறார் என்று சொன்னால் அவர்கிட்ட நாம பக்கத்துல நிக்க வச்சு நாம தொழுதுகிட்டு இருப்போமா இல்லையா? நாம தொழுவக்கூடியவர் பக்கத்துல இருக்கிறவங்கள எந்த ஜாதி, எப்ப வந்தாரு, யாருடைய மகன், இவருடைய பிறப்பு என்ன, இவர் எங்க இருந்து வந்திருக்காரு, எந்த மதத்தை சார்ந்தவர், இதுக்கு முன்னாடி எப்படி, ஏதாவது ஒண்ணு யோசிப்போமா? நம்ம அருகில நிக்க தொழுகிறாங்க, தொழுவக்கூடியவங்க ஏதாவது ஒண்ணு யோசிச்சிருக்கோமா? நாம பாட்டுக்கு தொழுவோம், பக்கத்துல இருந்து தெரிஞ்சிருந்தா சகோதரத்துவத்தோட பேசுவோம். இதுதான் இஸ்லாம் காட்டி தந்தது. இது அனைவருக்குமே எதிரானதாக இருக்கிறது. அந்த கொள்கைக்கு எதிரானவர்களுக்கு முக்கியமாக சம்மட்டி அடியாக இந்த கொள்கை இருக்கிறது. தொழுக வைக்கணுங்க. யாருங்க தொழுக வைக்கிறது? இப்போ நம்ம குழுமி இருக்கோம், இந்த இடத்துல யார் தொழுக வைக்கிறது? ஒரு தொழுகையை இமாமத் பண்ணணும் அப்படின்னு சொன்னா மார்க்கம் நமக்கு வழிகாட்டுதல் தருது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தெளிவாக நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள், உங்களில் யார் அதிகம் குர்ஆனை மனனம் செய்திருக்கிறார்களோ, குர்ஆன் வசனங்களை மனனம் செய்திருக்கிறார்களோ அவர்கள் தொழுகை நடத்தட்டும். அதில் சமமாக இருப்பார்கள் என்று சொன்னால் அதில் வயது மூத்தவர் தொழுகை நடத்தட்டும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் காட்டி தந்தாங்க. நேற்று இஸ்லாத்துக்கு வந்தாரு, அவர் நல்ல குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக, குர்ஆனை மனமா மனனம் செய்து வைத்திருக்கக்கூடியவராக இருக்கிறார். அவர் தொழுகை வைக்கலாமா கூடாதா? தாராளமா வைக்கலாம். அவர் தொழுகை வைப்பார். நாம பரம்பரை பரம்பரையா இஸ்லாத்தை தழுவி கொண்டிருந்தாலும் அவருக்கு பின்னால் இருந்து நாம் தொழுவ வேண்டும். இந்த சகோதரத்துவத்தை போதிக்கக்கூடியது இஸ்லாம். இது மற்ற மார்க்கங்களுக்கு எதிராக இருக்கிறது, மற்ற மதங்களுக்கு எதிராக இருக்கிறது. எந்த மதத்திலாவது இருக்கா? கோயில் கருவறைக்குள்ள போக முடியுமா? கோயில் உள்ள போறது கூட ஒரு ஜாதியினருக்கு அனுமதி மறுக்கப்படுவதை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு இங்க வந்து உள்ள வந்து தாராளமா நாம உட்கார்ந்து நாம தொழுகையை நிறைவேற்றலாம். இது அனைத்துமே அவர்களுக்கு எதிராக இருப்பதை நாம பார்க்கலாம். சரிங்க, இதெல்லாம் வந்துகிட்டு ஒரு மதத்தை பின்பற்றக்கூடியவங்களுக்கு எதிராக இருக்கும். ஆனா உலகளாவிய அளவுல நமக்கு வந்துகிட்டு எதிராக செயல்படுறாங்களே, இதுக்கு என்ன காரணம்? நாம யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா எல்லாமே கமர்ஷியல் பிசினஸ், பணத்தை அடிப்படையாக கொண்டுதான் அதிகமான சண்டைகள் நடப்பதை நம்ம பார்க்கலாம். இந்த இந்த மார்க்கத்தை எதிர்ப்பதற்கான முக்கியமான காரணமும் பொருளாதாரம் தான். பொருளாதாரமா? பொருளாதாரம் எப்படி வரும்? பொருளாதாரத்தை எங்க இருந்து வருது? இன்னைக்கு வட்டி அப்படிங்கிறது ஒண்ணு இல்லாம ஏதாவது ஒரு கடன் கிடைக்குமா? ஏதாவது ஒரு வங்கி செயல்படுதா? இஸ்லாமிய நாடுகளிலே எடுத்துக்கிட்டாலும் சில வங்கிகள் அப்படி செயல்படுது அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும் பல வங்கிகள், இஸ்லாமிய வங்கிகள் என்று சொல்லக்கூடிய பல வங்கிகள் கூட வட்டி இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற பேரை தவிர்த்து விட்டு ப்ராஃபிட் அப்படிங்கிற பேர்ல வட்டியை வாங்குவதை நம்ம பார்க்கிறோம். வட்டிங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு பொருளாதார கொள்கையாக இன்றைக்கு வகுக்கப்பட்டிருக்கிறது. யாரால் வகுக்கப்பட்டது? வட்டிங்கிறது யாரால் வகுக்கப்பட்டது என்று சொன்னால் யூதர்களால் வகுக்கப்பட்டது. யூதர்களுக்கு அல்லாஹ் தடை செஞ்சான். தௌராத்துல வந்துகிட்டு வட்டியை அல்லாஹ் தஆலா தடை செஞ்சுதான் வச்சிருக்கான். ஆனாலும் அவர்கள் அதை மீறி விட்டு வட்டியை தான் முதல் முதலாக கொண்டு அவர்கள் பிசினஸ் தொழிலை செஞ்சார்கள். இதனால்தான் அல்லாஹ் குர்ஆனிலே கண்டிக்கிறான், அவர்களுக்கு வட்டி தடை செய்யப்பட்டிருந்தும் அவர்கள் அதை செயல்படுத்துவதில்லை.
அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா யூதர்களை கண்டிக்கிறான். யூதர்கள் கிட்ட இருந்து வந்ததுதான் இந்த வட்டி. வட்டி வட்டிங்கிறது தான் இன்னைக்கு உலகளாவிய அளவுல பொருளாதாரத்துல அவர்களை முன்னோக்கி கொண்டு போறதுக்கு மிக முக்கிய காரணமாக இருப்பது இந்த வட்டி. இந்த வட்டிக்கு எதிராக குர்ஆனும் ஹதீஸும் எந்த அளவுக்கு எதிராக போராடுது. இந்த மார்க்கத்தை உண்மையாக பின்பற்றக்கூடியவர்கள், இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு மூமின் தேவை, அதாவது ரொம்ப வந்துகிட்டு தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை, மருத்துவ தேவை தேவை அல்லது வந்துட்டு ஏதோ ஒரு உணவு ரொம்ப கஷ்டம், இதை இதை செய்யவில்லை என்றால் நாம் மரணித்து விடுவோம் அப்படிங்கிற பட்சத்துல ஒருத்தன் வந்துட்டு அந்த கடனை வட்டிக்கு வாங்கலாமே தவிர, அது கூட அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ள வேண்டும். வட்டிக்கு அனுமதி இருக்கு, கால ஹராமானதெல்லாம் ஹலால் ஆயிடுதுல. எப்ப வந்துகிட்டு ஒருத்தனுக்கு உயிருக்கு பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்றானோ அப்ப வந்துகிட்டு அவனுக்கு ஹராமை ஹலாலாக்கி வைத்திருக்கான். எளிய மார்க்கம், நம்மளுடைய மார்க்கம் மிக மிக எளியது. உங்களுக்கு உயிருக்கு பாதகம் ஏற்படுது என்று சொன்னால் நீங்கள் வட்டி ஹராமான ஒரு உணவை நீங்கள் சாப்பிடலாம், ஹராமான ஒரு செயலை நீங்கள் செய்யலாம். வட்டிக்கு வாங்கி தான் என்னால செ-, மருத்துவ செலவு பார்க்க முடியும், நான் இங்கே ட்ரை பண்ணிட்டேன், எனக்கு வந்துட்டு உயிரை காப்பாற்றணும், இப்ப எனக்கு கடன் கொடுக்கறவங்க இல்ல, கடன் கொடுக்கறவங்க ஒரு வட்டியை தான் கேட்கறான், என்ன பண்றது? வட்டிக்கு வாங்கிக்கங்க, அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு தேடிக்கங்க. வட்டியை வாங்குறதுக்கு மார்க்கம் அனுமதிக்குது, ஹராமான செயலை செய்வதற்கு அனுமதிக்குது. ஆனால் பொதுவாக வட்டியை அல்லாஹ் தாலா மிக கடுமையாக சாடியிருக்கிறான். வட்டியை வாங்குபவர் அல்லாஹ்வுக்கு எதிராக, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுக்கு தூதருக்கும் எதிராக போர் செய்கிறார். வட்டி வாங்கி தொழில் செய்கிறவர்கள் மட்டும் கிடையாது, வட்டிக்கு வாங்குறாங்க, வட்டிக்கு கொடுப்பவர், வட்டிக்கு வாங்குபவர், அதற்கு சாட்சியாக இருப்பவர், அதற்கு கணக்கெழுதுபவர், அனைவருமே அல்லாஹ் சகிக்கிறான். அனைவருமே அல்லாஹ்வால் சகிக்க சபிக்கப்பட்ட சபிக்கப்பட்டவர்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். எந்த அளவுக்கு வட்டியை இந்த மார்க்கம் எதிர்க்கிறது? யாராவது நம்ம வட்டிக்கு போவோமா? இஸ்லாமிய மார்க்கத்துல நம்ம வட்டிக்கு போவோமா? பெரும்பாலும் வந்துகிட்டு இந்த யாருமே வட்டிக்கு போறதே கிடையாது. வட்டி வேண்டாம், வட்டி ரத்து. ஏன்னா இது வந்துகிட்டு இந்த உலகத்தை மட்டும் இல்ல, ஆனா வட்டியை பொறுத்த வரைக்கும் நாம என்ன நினைக்கிறோம், நாளைக்கு மறுமையில நம்மளை கொண்டு போய் நரகத்துல சேர், கண்டிப்பாக அதுல மாற்று கருத்து இல்லை. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்ற, ரசூலுல்லாஹும் சொல்லி காட்டிட்டாங்க. ஆனால் இந்த உலகத்தில் எவ்வளவு பாதிப்பு ஏற்படுகிறது அதை யாராவது சிந்திக்கிறோமா? ஒரு வ-, வ-, வியாபாரம் செய்யறோம், ஒரு கடை வைக்கிறோம், ஒரு பொருளை வாங்கி விற்கக்கூடிய ஒரு வியாபாரம். பத்து ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்குறோம், நாம விற்கும் போது எவ்வளவு விற்கலாம்? ஒரு பன்னெண்டு ரூபாய்க்கு விற்கலாம், ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கலாம், நம்மளுடைய விருப்பம் தான். மார்க்கம் அதுக்கு நமக்கு அனுமதி கொடுத்துருக்கு. சரி, பத்து ரூபாய்க்கு விற்கலாம், ப-, பத்து ரூபாய்க்கு வாங்கின பொருளை பன்னெண்டு ரூபாய்க்கு விற்கலாம். என் காசு போட்டு பத்து ரூபாய்க்கு வாங்கினா நான் பன்னெண்டு ரூபாய்க்கு விற்பேங்க. இதே நான் வட்டிக்கு வாங்கினேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பத்து ரூபாய்க்கு நான் வந்துட்டு வட்டி கட்டணும்ல, அந்த வட்டியை யார்கிட்ட வாங்குவேன்? பொதுமக்கள்கிட்ட தானே வாங்குவேன். அப்ப பொருளாதாரம் ஆ-, ஆட்டோமேட்டிக்கா ஏறுதா இல்லையா? பத்து ரூபாய்க்கு பன்னெண்டு ரூபாய்க்கு விற்க வேண்டிய பொருளை நான் பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கணும். அப்பதான் நான் வட்டியும் கட்ட முடியும், அதே நேரத்துல என்னுடைய செ-, செலவினங்களுக்கும் நான் எடுத்துக்கொள்ள முடியும். இதுவே பெரிய பாதிப்பு இருக்கு இல்லையா மனித குலத்திற்கு? ஹராமான செயல்களை மார்க்கம் தடுத்திருக்கு அப்படின்னு சொன்னா அது நமக்கான நல்ல ஒரு வழிகாட்டல், மனித குலத்திற்கு தேவையான ஒரு வழிகாட்டல். இந்த வழிகாட்டலை ஒவ்வொரு மூமினும் பின்பற்றி கொண்டிருப்பதாலதான் இன்றைக்கு பெரும்பாலும் நாம எதிர்க்கப்படுறோம். ஏன்னா யூதர்களோட முக்கியமான தொழிலே வட்டி.
பிசினஸ்னா அதாவது பேங்க் அப்படின்னு சொன்னா அதுல வட்டியை தவிர வேற எதுவுமே கிடையாது, எல்லாமே வட்டி. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இந்த மார்க்கம், இந்த இஸ்லாமிய மார்க்கம் வட்டிக்கு எதிரானது. இந்த மார்க்கத்துக்குள்ள போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா வட்டியை வாங்க மாட்டார்கள், வட்டியிலிருந்து விலகிடுவார்கள், அவர்கள் பொருளாதார சரிவு ஏற்படும். இதன் காரணமாகவும் எதிர்க்கப்படுகிறது. அதே போல மார்க்கம் பெண்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய உரிமைகள், கண்ணியம், எப்படிப்பட்ட கண்ணியத்தை இந்த மார்க்கம் பெண்களுக்கு வழங்கி இருக்கிறது. அதை விட்டுவிட்டு இன்றைக்கு வந்துட்டு பெண் உரிமை என்ற பெயரிலும் கலாச்சாரம் என்ற பெயரிலும் எப்படிப்பட்ட சீர்கேடுகள் இந்த உலகத்தில் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. அதற்கு எதிராக இந்த மார்க்கம் பேசுகிறது. பெண்கள் என்று சொன்னால் இவ்வளவு கண்ணியமானவர்கள், அவர்கள் கண்ணியப்படுத்தப்படக்கூடியவர்கள் என்று சொல்லி அல்லாஹ் தஆலாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நாம பெண்களை பார்க்கும் பொழுது பெண்களை போதைப் பொருளாக கருதி அவர்கள் வியாபாரத்திற்காக செயல்படுத்திக் கொண்டிருக்கும் பொழுது அதுவும் நமதுடைய கொள்கைக்கு எதிரானதாக இருப்பதாக நாம எதிர்க்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் அதிகமாக நாம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த குரானை பெரும்பாலும் எதிர்க்கிறார்கள். நாம நிறைய வீடியோஸ் பார்ப்போம், இந்த குரானை வந்துட்டு எரிக்கக்கூடியதா நாம பார்த்திருக்கோம். நிறைய மக்கள் எரிக்கிறாங்க, குரானை எரிக்கிறாங்க. குரானை எரிக்கிறது என்னங்க வந்துருது? குரானை போட்டு குரானை எரிக்கிறதும் விரிக்கிறதுலையும் என்ன வருது? இந்த குரான் அப்படிப்பட்ட ஒரு வேதம். எந்த ஒரு மார்க்கமும் எந்த ஒரு மதமும் தங்களுடைய எல்லா மதமும் வேதம் வச்சிருக்கு, எல்லா மதத்திலையும் வேதங்கள் இருக்குது. ஆனால் அந்த வேதத்தை அதை பின்பற்றக்கூடியவர்கள் படிப்பதற்கும் அதை புரிந்து கொள்வதற்கும் அனுமதி அளிக்கிறதா என்று சொன்னால் நிச்சயமாக அனுமதி அளிக்காது. எல்லாரும் படிக்க முடியாது, எல்லாரும் அந்த வேதத்தை படிக்க முடியுமானா படிக்க முடியாது. சரி, ஒரு சில மார்க்கம் அனுமதிக்கிறது, ஆனால் அதில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் தவறானதாக இருக்கு, இல்ல வந்துட்டு இது புரியல அப்படின்னு சொல்லி நாம விளக்கம் கேட்கலாம், விளக்க முடியுமா அப்படின்னு சொன்னா நிச்சயமாக அதை கேட்பதற்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. குரானை பொறுத்த வரைக்கும் அப்படியா? குரான் அப்படியா சொல்லிப்பட்டிருக்கு? குரான்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், உங்களிடம் வந்துகிட்டு அல்லாஹ்வுடைய வசனங்கள் என்று சொல்லி ஒரு வசனம் சொல்லப்பட்டாலும், நான் ஒரு வசனத்தை சொல்லி அல்லாஹ்வுடைய வசனம் சொல்லப்பட்டாலும் அதை கண்ணை மூடிக்கொண்டு நம்பாதீர்கள், அதை ஆய்வு செய்து நம்புங்கள் என்று சொல்லி அல்லாஹ் நமக்கு குரான்ல வழிகாட்டுறான். எப்படிப்பட்ட வழிகாட்டுதல்! இந்த வழிகாட்டுதலை அடிப்படையாக கொண்டுதான் இன்னைக்கு மேற்குல மேற்குலகத்திலிருந்து அதிகம் அதிகம் மக்கள் இஸ்லாத்தை நோக்கி வருவதை நாம பார்க்கிறோம். மேற்குலக மக்களை ஓகே வச்சிருவோம். நம்ம எல்லாம் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கோமா? ரஹ்மத் நகர், மீனாட்சிபுரம் என்று சொல்லி ஒரு ஊர் இருக்கு தெரியுமா? மீனாட்சிபுரம் அப்படின்னு சொல்லிட்டு தென்காசியில, தென்காசி பக்கத்துல ஒரு ஊர் இருந்தது மீனாட்சிபுரம் அப்படின்னு சொல்லிட்டு. முன்னாடி நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு முன்னாடி இருந்தவர்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ரஹமத் நகர் அப்படின்னு சொல்லி மீனாட்சிபுரம் அப்படிங்கிறது ரஹ்மத் நகராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல மாற்றப்படுகிறது. ஏன் எப்படி ஊரே மாறுது, ஊருடைய பெயர் எப்படி மாற்றப்படுகிறது அப்படின்னு சொன்னா, அந்த ஊரில் இருக்கக்கூடிய நூற்றி ஐம்பது குடும்பங்களும் அப்படியே இஸ்லாத்தை தழுவினாங்க. நாமெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், முன்னாடி இருந்தவங்களுக்கு நிறைய பரிச்சயம் இருந்திருக்கும். ஆனால் இப்போது பிறந்த மக்களுக்கு, இளைஞர்களுக்கு அதை பற்றிய ஒரு செய்தி இருக்காது. எப்படிப்பட்ட மார்க்கம் தெரியுமா? அங்க இருக்கக்கூடிய அனைவருமே தலித்துகள். அவர்களுக்கு எதிராக எப்படி நடத்துவாங்க நம்ம எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அவர்கள் எந்த மாதிரி நடத்தப்படுவார்கள் இன்னைக்கும் நம்ம சிலரை பார்க்க தானே செய்யறோம். அப்படி நடத்தப்பட்டதற்கு எதிராக அவர்கள் குழுமி எழுந்து, இதற்கு மேல் இவர்கள் தாங்க முடியாது, எதை சாப்பிட்டாலும் தனியா ஒரு கப்பு டீ சாப்பிட்டால் தனியா ஒரு இது அவர்களுக்கு என்று ஒதுக்கப்பட்டது, இடம்னா ஒதுக்கப்பட்டது, கீழ் தெருவு மேல தெருவு இந்த மாதிரிலாம் இருக்கும், பார்த்திருக்கீங்களா? இது எல்லாத்துக்குமே வந்துகிட்டு அடிப்படையாக இருப்பது இந்த ஜாதிய வேறுபாடு. நீ உயர்ந்தவன், நான் தாழ்ந்தவன். இதை அடிப்படையாக கொண்டு அங்க இருக்கக்கூடிய தலித்துகள் மிகவும் நெருக்கப்பட்டார்கள், மிகவும் நசுக்கப்பட்டார்கள், கொதித்தெழுந்து அதற்கு பிறகு அவர்கள் இஸ்லாத்தை தழுவுவதற்கு அவர்கள் வரும் பொழுது நூற்றி ஐம்பது குடும்பமும் இஸ்லாத்துக்கு வருகிறது. அதனால்தான் மீனாட்சிபுரம் அப்படிங்கிற ஊரு அப்படியே வந்துகிட்டு ரஹ்மத் நகர் அப்படின்னு சொல்லி மாறிடுச்சு. இன்னைக்கும் நம்ம போய் பார்க்கலாம். இன்னைக்கு அவர்கள்லாம் மாறி அவர்களுக்கு வந்துகிட்டு குழந்தை குட்டிகள் ஆகி அவர்களுக்கு பேர குழந்தைகளும் வந்ததை இன்னைக்கு நம்ம பார்க்க முடியும். நிறைய டூரிஸ்டுகள் அங்க போய் இதுக்கு எதிராக அன்னைக்கு வந்துட்டு மாறும் பொழுது அன்றைக்கு வந்துட்டு எதிர்கட்சியாக இருந்த பிஜேபி அரசாங்கம் அங்க போய் எவ்வளவோ வந்துகிட்டு பேசி பார்த்து எதற்குமே அவர்கள் வந்துட்டு ஈடு கொடுக்கல. அந்த அளவுக்கு இந்த மார்க்கத்தை புரிந்து வைத்து இந்த மார்க்கம் சகோதரத்துவத்தை பேசுகிறது, சகோதரத்துவத்தை பேணுகிறது என்ற அடிப்படையில அவர்கள் அப்படியே அந்த மார்க்கத்துக்குள்ள அனைவரும் நூற்றி ஐம்பது குடும்பமும் அப்படியே மாறியதன் விளைவு அந்த ஊர் அப்படியே மீனாட்சிபுரத்திலிருந்து ரஹ்மத் நகராக மாறியதை நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் வரலாற்று செய்திகள். இந்த வரலாற்று செய்திகளை நாம் உள்வாங்கிக் கொள்வது எதற்காக என்று சொன்னால், நாம் இருக்கக்கூடிய இந்த மார்க்கம், நாம் தழுவி இருக்கிற, நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்த இஸ்லாமிய மார்க்கம் எப்படிப்பட்ட மார்க்கம், எந்த இடத்திலும் நாம வந்துகிட்டு இந்த மார்க்கத்தை விட்டு விலகுவதற்கு எந்த ஒன்றுமே காரணமாக இருக்கக்கூடாது. இன்னைக்கு பாலஸ்தீன்ல பாக்குறோம் எப்பேற்பட்ட கொடுமைகள் நடக்குது, எந்தெந்த மாதிரியான கொடுமைகள்லாம் இது வரைக்கும் நடக்க முடியாத கொடுமைகள் இருக்கும். வரலாற்று ஆசிரியர்கள் எப்படி பதிவிடுறாங்க அப்படின்னு சொன்னா, இதுக்கு முன்னாடி இருந்த ஹிட்லர் எந்த அளவுக்கு கொடூரமான கொலைகள் செய்தானோ, கொடூரமாக மக்களை கொன்றானோ, அவனை விட மிஞ்சிய அளவுக்கு இன்றைக்கு நடக்கக்கூடிய கொலைகள் நடந்து கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்பாவி மக்கள் மீது பாம்பு போடுறதும், குண்டுகளை வீசுவதும், துப்பாக்கியால் சுட்டுக் கொள்வதும், மருத்துவமனைகள், கல்வி நிலையங்கள் என்று கூட பார்க்காமல் அவர்கள் மீது அவ்வளவு அடக்குமுறைகளை நிகழ்த்தி ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் கடந்த சில வாரங்களாக. மொத்தமா இப்போ ரெண்டு வருஷமா நடந்து கொண்டிருக்கிறது. ரெண்டு வருஷமா நடக்கக்கூடிய இந்த போர்ல கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இறந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. ஆய்வறிக்கை பிரகாரம் எழுபத்தஞ்சாயிரம் பேர் சொல்றாங்க. ஆனா அதற்கு மேலும் இறந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வாய்ப்புல இவ்வளவு தூரம் இறந்திருக்கிறாங்களே, இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டிருக்கிறாங்களே, என்னைக்காவது ஒரு நாள் இந்த மார்க்கத்தை விட்டு நாம் விலகி இருப்போம், இதுல இருந்து வெளியே வந்துருவோம் என்று அந்த மக்கள் என்றாவது யோசிச்சிருப்பார்களா?
என்னைக்குமே யோசிச்சது கிடையாது. நம்ம பார்க்கலாம், அதாவது வந்துகிட்டு லாரன் பூத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி, யாருன்னு சொன்னா முன்னாள் பிரிட்டனுடைய பிரதமர் இருக்கார் இல்லையா, அவருடைய சொந்தக்காரங்க. அவர்கள் ஒரு முறை வந்துட்டு பாலஸ்தீனுக்கு போறாங்க. அவங்க இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க, அதுக்கப்புறம் இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க, பாலஸ்தீனுக்கு போறாங்க. போகக்கூடிய சூழ்நிலையில அங்க வந்துட்டு போர், அவங்க ஏதோ ஒரு இதுக்காக போயிருக்காங்க. போன நேரத்துல போர் ஆரம்பிச்சிருச்சு. போர் ஆரம்பிச்ச உடனே அவர்களால் வெளியில வர முடியல, வெளியில வர முடியல. அங்கே குழந்தைகள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், ஆணவர்கள் ஆண்கள் கொல்லப்படுகிறார்கள், பெண்கள் கொல்லப்படுகிறார்கள். அந்த இடத்த பாக்குறாங்க, அவங்களால வெளியில வர முடியல. நாட்கள் நடந்து கொண்டே போகிறது. அங்க இருக்கக்கூடிய பெண்கள் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து பாதுகாத்து பாதுகாத்துட்டு இருக்காங்க. அப்ப அவர்கள் சொல்றாங்க, என்னுடைய பிள்ளைகளை எல்லாம் நான் விட்டுட்டு வந்துட்டேன், எப்படி இருக்காங்களோ தெரியல அப்படின்னு சொல்லி அவர்கள் லாரன் பூத் அவர்கள் கவலைப்படும் போது அங்க இருக்கக்கூடிய பெண்மணிகள் யாரு, குழந்தைகளை கண்முன் பலி கொடுத்த பெண்கள், அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுடைய குழந்தைகள் நலமாக இருப்பார்கள், நன்றாக இருப்பார்கள், இறைவன் உங்களுக்கு நன்மை செய்வான், கண்டிப்பாக உங்கள் குழந்தையை காப்பாற்றுவான், உங்கள் குழந்தை நலமாக இருப்பார்கள் என்று அவர்கள் சொல்லும் பொழுது அந்த பெண்மணி கண்ணுல கண்ணீர் வருது. ஏன் அப்படின்னு சொன்னா அவர்கள் பார்க்கிறாங்க, அந்த பெண்மணியுடைய குழந்தை போர்ல கொல்லப்படுது, கை குழந்தை கொல்லப்படுது. இப்படிப்பட்ட கொலை செஞ்சு அந்த அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அந்த பெண்மணி நமக்கு ஆறுதல் சொல்றாங்களேன்னு சொல்லி இந்த குரானை படிக்கும் பொழுது அவர்கள் இந்த மார்க்கத்தின் பக்கம் ஈர்க்கப்படுவதை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு அவர்கள் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாங்க. இப்படி பல பேரை சொல்லலாம். இஸ்லாத்துக்குள்ள வந்தவர்கள், இந்த குரானை ஆய்வு செய்து வந்தவர்கள் பல பேர். இதுவும் ஒரு முக்கியமான காரணமாக இந்த இஸ்லாத்தையும் இஸ்லாமிய இஸ்லாமியர்களை எதிர்ப்பதற்கும் மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, சாரசாரையாக இந்த மார்க்கத்துக்குள்ள வராங்க, சாரசாரையாக இந்த மார்க்கத்துக்குள்ள வந்துகிட்டு இருக்கிறத இன்னைக்கு ஆய்வறிக்கை சொல்கிறது. ஒரு ரிப்போர்ட், ஃபியூ என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, அந்த அமைப்பு ஒரு ஆய்வு செய்யறாங்க. ரெண்டாயிரத்தி இப்ப ரொம்ப முன்னாடி போக வேணாம், ரொம்ப வந்து ரீசெண்டான ஆய்வு, ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க. அந்த ரிப்போர்ட்ல என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, எவ்வளவு வந்துகிட்டு மக்கள் தொகை இருக்கு, அதுல இஸ்லாமியர்கள் எத்தனை பேரு, கிறிஸ்தவர்கள் எத்தனை பேரு, அதுக்கப்புறம் இந்துக்கள் எத்தனை பேரு, பிற மதத்தவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் போடுறாங்க. அந்த லிஸ்ட்ல வந்துகிட்டு எப்போ கிறிஸ்தவர்கள் தான் முன்னாடி இருப்பாங்க. கிறிஸ்தவர்கள் வந்துட்டு ரெண்டு புள்ளி முப்பத்தி எட்டு பில்லியன் இருக்காங்க இந்த உலகத்துல, ரெண்டு புள்ளி மூணு எட்டு பில்லியன். முஸ்லிம்கள் ரெண்டு பில்லியன் இருக்கிறோம், இந்துக்கள் ஒன்று புள்ளி இரண்டு பில்லியன், மற்றவர்கள் வந்துட்டு ஒன்று புள்ளி ஒன்பது பில்லியன் இருக்கிறாங்க. இப்போ கிறிஸ்தவர்கள் தான் அதிகமா இருக்காங்க, கிறிஸ்தவர்கள் தான் முன்னாடி இருக்கிறாங்க. ரெண்டு புள்ளி மூணு எட்டு பில்லியன் வந்துட்டு கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. இதே நிலை இப்படியே நீடிச்சது அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பதுல, இப்ப ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்குமான ரிப்போர்ட்ல அவங்க சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ள மதங்களுடைய வளர்ச்சி இருக்குல்ல, இந்த வளர்ச்சி அப்படிங்கிறது இருபத்தி நான்கு சதவீதம் இஸ்லாமியர்கள் வளர்ந்து கொண்டு, இஸ்லாம் வந்துட்டு வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி அவர்கள் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. கிறிஸ்தவத்தை விட இஸ்லாம் அதிக அளவு வளர்ந்து கொண்டிருக்கிறது. அப்ப கோபம் வரதானே செய்யும். சரி, இதுவாது பரவாயில்ல. இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி ஐம்பதில் இந்த உலகத்தில் அதிகம் பின்பற்றக்கூடிய மதமாக இஸ்லாம் இருக்கும் என்று சொல்லி அந்த ஆய்வறிக்கை சொல்கிறது. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வந்துகிட்டு இஸ்லாமியர்கள் அதிகம் இருக்கக்கூடிய நாடு எது அப்படின்னு சொன்னா எது? இந்தோனேசியா. நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், இந்தோனேசியால தான் வந்துகிட்டு முஸ்லிம்கள் அதிக அளவுல இருக்காங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி ஐம்பதுல இந்தியாவில் முஸ்லிம்கள் அதிக அளவில் இருப்பார்கள். உலகத்துல முஸ்லிம்கள் அதிகம் வாழக்கூடிய நாடாக இந்தியா இருக்கும் என்று சொல்லி அந்த ஆய்வறிக்கை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இது எல்லாமே அவர்களை கோபம் கொள்ள செய்து நமக்கு எதிரான செயல்களை செய்வதற்கு மிக முக்கிய காரணிகளாக இருப்பதை நாம பார்க்கிறோம். என்னைக்கு இருந்தாலும் இந்த மார்க்கத்தை நாம் ஏற்றுக்கொண்டதிலிருந்து, இந்த மார்க்கத்தை பின்பற்று பின்பற்ற ஆரம்பித்ததிலிருந்து இன்றைக்கு வரைக்கும், இன்னும் நாம் இறக்கும் வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் நாம வாழக்கூடிய அத்தனை நாளுமே மூமின்களாகவே வாழ்ந்து மூமின்களாகவே மரணிக்கக்கூடிய அந்த நற்பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் காட்டி தரு தந்தருவானாக என்று கேட்டுக்கொண்டவனாக என்னுடைய முதல் ஜும்மா உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இந்த மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அதிக அளவுக்கு மக்கள் சாரசாரியாக இஸ்லாத்துக்குள்ள வருவதை நம்ம பார்க்கிறோம். இதுல வந்து மரியம் ஜமீலா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் பத்திரிகையாளர் ஒரு பேட்டியில ஒரு தடவை சொன்னாங்க. அதாவது அவங்க வந்து இஸ்லாத்தை ஆய்வு செய்வதற்காக பல நாடுகளுக்கும் சுத்திட்டு வராங்க. பாலஸ்தீனம், பாகிஸ்தான், இந்தியா, இன்னும் பல நாடுகளுக்கு, இந்தோனேசியா, மலேசியா, எல்லா நாடுகளுக்கும் போய் மக்களை பார்க்கறாங்க, இஸ்லாமியர்களை பார்க்கிறார்கள். அவர்கள் இஸ்லாமியர்கள் பார்த்து அதற்கு பிறகு வந்துகிட்டு வந்துடுறாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு போறாங்க. அதை முதல்லயே வந்துகிட்டு குரானை படித்து குரானின் மூலம் ஈர்க்கப்பட்டு அவர்கள் இஸ்லாத்துக்குள்ள வந்துடுறாங்க. மிகப்பெரிய பத்திரிகையாளர், சமூக சேவகர். அவர்கள் இது, இது சம்பந்தமா இஸ்லாத்துக்குள்ள வந்துட்டு இஸ்லாமிய மக்கள் எப்படியெல்லாம் வாழ்றாங்க, என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காக அவர்கள் உலகத்துல இருக்கக்கூடிய மற்ற நாடுகளுக்கு போய் இஸ்லாமியர்களை பார்க்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய மக்களை பார்த்து விட்டு பேசிவிட்டு வந்து அவர்கள் வந்துகிட்டு ஒரு கட்டுரை எழுதுறாங்க. என்ன எழுதுறாங்க அப்படின்னு சொன்னா, நல்ல வேளை நான் வந்துகிட்டு குரானை படித்து நான் மார்க்கத்தை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டேன். இந்த மக்களை பார்த்து நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக நான் இஸ்லாத்துக்குள்ள வந்திருக்க மாட்டேன் என்று சொல்வதை அவர்கள் கட்டுரையாக எழுதுகிறார்கள். குரானை படிச்சு நான் வந்துட்டு மார்க்கத்துக்குள்ள வந்துட்டேன். இந்த இஸ்லாமிய மார்க்கத்துல குரானை படிச்சனால நான் வந்துட்டேன். நான் முஸ்லிம்களை பார்த்து வரணும் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக நான் இந்த மார்க்கத்துக்குள்ள வந்திருக்க மாட்டேன். ஏன் அப்படின்னு சொன்னா, குரான் என்ன சொல்லுதோ அதற்கு அகைன்ஸ்டா நிறைய செயல்கள், சட்டங்களாக இருந்தாலும் சரி, அதே நேரத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற வழிகாட்டுதலாக இருந்தாலும் சரி, அதற்கு விரோதமாக அதற்கு எதிராக பல முஸ்லிம்கள் வாழ்வதை நான் கண்கூடா பார்க்கிறேன்.
நிச்சயமாக அப்படித்தானே இருக்கு. நம்மளே நம்மளுடைய வாழ்க்கையும் நம்மளுடைய ச- சகோதரர்கள் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய வாழ்க்கையும் அவருடைய செயல்களையும் நாம யோசிச்சு பாருங்க. இஸ்லாத்திற்கும் அதற்கும் வந்துகிட்டு நிறைய வித்தியாசங்களை நம்ம பார்க்க முடியும். தர்கா வழிபாடுல இருந்து, அதே போல வந்துகிட்டு கல்யாண திருமணம் என்ற பெயரில் நடக்கக்கூடிய அனாச்சாரங்கள், பிறந்த நாள் என்று சொல்லக்கூடிய நடக்கக்கூடிய அனாச்சாரங்கள், பல்வேறு அனாச்சாரங்களை நாம் சொல்லி காட்டலாம். இவரெல்லாம் மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கா, மார்க்கத்துல தடுக்கப்பட்டிருக்கா என்பது கூட தெரியாமல் இவர்கள் சொல்லிவிட்டார்கள், அவர்கள் சொல்லிவிட்டார்கள். என்ன மார்க்கத்தை நாம பெரும்பாலான முஸ்லிம்கள் மார்க்கத்தை எப்படி விளங்கி வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னா, இங்க பேசக்கூடியவர் சொல்லக்கூடிய செய்தி எடுத்துட்டு போயிடுறது. அதே போல நமக்கு யாராவது நெருக்கமானவர்கள் இருக்காங்க, நமக்கு இந்த மார்க்கத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இவர் உஸ்தாது, இவர் இமாமு, இவர் வந்துட்டு படிச்சிருக்காரு, ஏழு வருஷம் படிச்சிருக்காரு, இவர் ஆலிமு, இவர் சொன்னா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி பெரும்பாலான முஸ்லிம்கள் அதை பின்பற்றி கொண்டு வாழ்ந்து கொண்டிருப்பதை நம்ம பார்க்கலாம். இது சரியா என்று சொன்னால் நிச்சயமாக சரியில்லை. நான் ஏற்கனவே சொல்லி காட்டினேன்ல, உங்களிடம் வந்துகிட்டு ஒரு குர்ஆனுடைய ஒரு வசனம் சொல்லப்பட்டாலும் மூமின்களுடைய பண்பு எப்படி இருக்குன்னு சொன்னா அதை ஆய்வு செய்துதான் பின்பற்றுவார்கள். அப்படி சொல்லக்கூடிய மார்க்கத்துல யாரோ ஒருவர் சொல்லிவிட்டார் என்பதற்காக அதை அப்படியே பின்பற்றினோம் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுறான், நாளை நரகத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய பண்புகளை, அதாவது நரகத்தில் இருக்கக்கூடியவர்களிடம் ஒரு கேள்வி கேட்கப்படும், உங்களை நரகத்தில் கொண்டு வந்து சேர்த்தது எது என்று கேட்பார்களாம். அப்போ அங்கே நரகத்தில் கிடக்கக்கூடிய மனிதர்கள் சொல்வாங்களாம், நாங்க வந்துகிட்டு எங்களுடைய இமாம்களையும் எங்களுடைய பெரியார்களையும் எங்களுடைய முன்னோர்களையும் பின்பற்றினோம், அதுதான் எங்களை நரகத்தில் கொண்டு வந்து சேர்த்தது. அதே சொல்லுவாங்க, எதை பின்பற்றவில்லை என்று சொன்னால் அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் நாங்கள் பின்பற்றவில்லை, அதுதான் எங்களை நரகத்தில் கொண்டு வந்து சேர்த்தது என்று சொல்லி அவர்கள் சொல்வதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்படி என்றால் நாம் மார்க்கத்தை எந்த அளவுக்கு விளங்க, நாம குர்ஆனை படித்து குர்ஆனை விளங்கினோம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை குர்ஆனில் சொல்லப்பட்ட மாதிரி அமையும். பிறர் சொல்வதை கேட்டு நாம் வாழ்க்கையை நடத்தினோம் என்று சொன்னால் அவர் சொல்ற கருத்தை தான் நாம வாழ்க்கையில பயன்படுத்துவோமே தவிர அது சரியா தவறா என்பதை கூட நாம் யோசிக்க மறந்து விடுவோம். பெரும்பாலான முஸ்லிம்களுடைய நிலை அப்படித்தான். இன்னைக்கு நாம பார்க்கிறோம், எல்லா மொழியிலையும் தர்ஜுமா இருக்கு, எல்லா மொழியிலும் டிரான்ஸ்லேஷன் இருக்கு இல்லையா? அந்த டிரான்ஸ்லேஷன் தமிழ் மொழியில இருக்கு, தமிழ் மொழியில இருக்கு, உருதுல இருக்கு, இங்கிலீஷ்ல இருக்கு, மலையாளத்துல இருக்கு, தெலுங்குல இருக்கு, எல்லா மொழியிலும் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய தாய்மொழியில நம்ம குர்ஆனை படித்து அந்த குர்ஆனை விளங்கினோம் என்று சொன்னால் இந்த மார்க்கத்துக்குள்ள நம்மளை பார்த்து வருவதற்கு மக்கள் தயாராக இருப்பார்கள். நம்மளை சுத்தி எத்தனை வந்துட்டு முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் இருக்காங்க. யாருக்காவது முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் எனக்கு நண்பனே கிடையாது என்று சொல்லக்கூடியவர் யாருக்காவது இருக்குமோமா? எல்லோருக்குமே முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் கண்டிப்பா இருப்பார்கள், நண்பர்களாக இருப்பார்கள், அல்லது வீட்டின் அருகில் இருப்பாங்க. இவர்கள் எல்லாம் நம்முடைய மார்க்கத்தை தெரிந்து வைத்திருக்கிறார்களா? நாம என்னைக்காவது நம்மளுடைய மார்க்கத்தை பற்றின செய்திகளை சொல்லி இருக்கிறோமா? நிச்சயமாக இல்லை. நாம வரோம், நாம போறோம், நாம சாப்பிடுறோம், பெருநாளைக்கு பிரியாணி கொடுப்போம், பெருநாளைக்கு பேசிப்போம், ஸ்வீட் கொடுப்போம், இதோட நிறுத்திக்கிறோமே தவிர நம்மளுடைய செயல் அவர்களை ஈர்க்கிறதா? எப்படிப்பட்ட செயல்கள் ஈர்த்திருக்க வேண்டும், எப்படிப்பட்ட வசனங்கள் ஈர்த்திருக்கிறது? ஒரே ஒரு செய்தியை சொல்லி என்னுடைய ஜும்மா உரையை நிறைவு செய்கிறேன்.
குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்குங்க. அதாவது வந்துகிட்டு குர்ஆனுடைய வசனங்களை மறுக்கப்படுபவர்களுக்கான தண்டனை என்ன அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். தன்னுடைய குர்ஆன் வசனங்களை, என்னுடைய வசனங்களை மறுக்கக்கூடியவர்களை நாளை நரகத்திலே கருகுவோம். அப்படி கருகும் பொழுது அவர்கள் தோள்கள் கருகும் இல்லையா, அந்த தோள்கள் கருகும் பொழுதெல்லாம் அவர்களுக்கு வேறொரு தோலை மாற்றுவோம். இதோட நிக்கல, அல்லாஹ் எதுக்குன்னு சொல்லி காட்டுறான். எதற்காக நான் தோலை மாற்றுறேன் என்று சொன்னால் அவர்கள் வேதனையை உணர்வதற்காக. தோலில் தான் வந்துட்டு வேதனையை உணரக்கூடிய பெயின் ரிசெப்டர் என்று சொல்லக்கூடிய வலி வாங்கிகள். இப்ப நம்ம குத்துறோம் தொடுறோம் அப்படின்னு சொன்னா அங்க ஒரு சென்சார் இருக்கு. அந்த சென்சார் தான் நம்மளுடைய மூளைக்கு அதை கொண்டு போய் சேர்க்குது. இப்படிப்பட்ட செய்தியை அவர் வ-, குர்ஆன்ல வந்துட்டு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். இந்த செய்தியை, இந்த ஒரு வசனத்தை, வேற எதுவும் இல்ல, குர்ஆனில் இந்த ஒரே ஒரு வசனத்தை படிச்ச, அஹ், ஹாங்காங்கை சேர்ந்த உடற்கூறு ஆய்வாளர் ஹெச்ஓடி, அதாவது ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த ப்ரொஃபசர் தகடதகர் ஷாம் என்று சொல்லக்கூடிய ஒரு பேரா-, பேராசிரியர் இந்த ஒரு வசனத்தை கொண்டே அவர் இஸ்லாத்திற்கு வந்தார். இந்த ஒரு வசனத்தை கொண்டு ரெண்டாயிரத்தி எட்டில் நடந்த ஒரு இஸ்லாமிக் கான்ஃபரன்ஸ், ரியாத்தில் நடந்த ஒரு இஸ்லாமிக் கான்ஃபரன்ஸ்ல அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதை நாம் செய்தியா பார்க்கலாம். நீங்க யூடியூப்ல கூட போய் பார்க்கலாம். சின்ன ஒரே ஒரு வசனம் அவருடைய வாழ்க்கையை மாற்றியது என்று சொன்னால், இந்த குர்ஆனை முழுவதுமாக படித்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாற்றத்தை பெறும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட சிந்தனையை நமக்கு அல்லாஹ் தாலா தந்தருள்வானாக. நாம் வாழும் பொழுதும் சரி, மரணிக்கும் பொழுதும் சரி, மூமின்களாகவே வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக என்று கேட்டுக்கொண்டவனாக என்னுடைய ஜன ஜும்மா உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தானா நான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.